எல்லாம் வல்ல சிவகாமி அம்மையுடனாகிய அம்பலவான பெருமானது திருவருட் பெருங்கருணையினாலும் அருவான்மும்மை நாயன்மார்களது குருவருளினாலும் சித்தாந்த சாஸ்திரங்களை இந்த இணைப்பிலே இணைந்து சிலவற்றை சிந்திக்க மிகப்பெரிய திருவருள் நமக்கு அருள் செய்திருக்கிறது. அந்த அருள் செய்த திருவருளையும் குருவருளையும் போற்றி கேட்டு சிவபுண்ணியம் பெறுகிற தொண்டர்களின் திருவடிகளையும் சிரமேல் கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி மகிழ்கிறேன். அன்பர்களே, சித்தாந்த சாஸ்திரங்களிலே பெரும்பாலும் எல்லாரும் அடிப்படையாக படிக்கிற நூல் உண்மை விளக்கம் என்ற ஒரு ஞான நூல். இந்த உண்மை விளக்கம் என்ற நூலை அருளி செய்தவர் மெய்கண்ட தேவ நாயனாருடைய மாணவர்களிலே ஒருவராக இருப்பவர் மனவாசகம் கடந்தார். எனவே மனவாசகம் கடந்தார் அருளி செய்த நூல் உண்மை விளக்கம் என்ற அருமையான நூல். இந்த உண்மை விளக்க நூல் நமக்கு எதுபோல அமைந்திருக்கிறது என்றால், ஆசிரியரிடத்திலே மாணவர் தனக்கு தெரிந்த செய்திகளை தெளிவாக தெரியும் பொருட்டு சில வினாக்கள் கேட்பதாக இந்த நூல் அமைய பெற்றிருக்கிறது. அதை ரொம்ப அதிகமா பெரியவர்கள் காட்டினார்கள். மண் அதிகை வாழும் மனவாசகம் கடந்தான், மின்னனையா வாழ்வில் புறா மெய்கண்டான், பன்னுமறை வன்மை தரும் ஆகம நூல் வைத்த பொருள் வழுவா, உண்மை விளக்கம் செய்தான் முற்று என்று இந்த மனவாசகம் கடந்தார் செய்த நூலை பெரியவர்கள் காட்டியிருக்கிறார்கள். நூலாசிரியர் அவருக்கு நேர்ந்த ஐயங்கள் பலவாறாக இருப்பதாகவும் அந்த நூல்களிலே மாணவர் கண்டறிந்த உண்மைகளை விளக்கும் முகமாகவும் அதிலே ஐயம் ஏற்படுகிற வினாக்களை எழுப்பி எல்லோரும் உணர்கிற வகையில இந்த நூல் அமையப்பெற்றிருக்கிறது. சைவ சித்தாந்த மெய்கண்ட சாஸ்திரங்கள் 18 நூல்கள் என்று ஒரு கணக்கு சொல்லுவார்கள். நியாயமா 14 தான். அதில் இன்னும் 2 சேர்த்தி இன்னும் 3 சேர்த்தி 4 சேர்த்தி 18 சொல்லுவார்கள். ஆனால் நமக்கு 14 நூல்கள் தான் இன்று கணக்கிலே கொள்ளப்படுகிறது. இந்த நூல் 14 சாஸ்திரங்கள்ல ஒரு நூலாக போற்றப்படுகிறது. இதனுடைய ஆசிரியர் மனவாசகங்கடந்தார். இந்த நூலின் பெயர் உண்மை விளக்கம். உண்மை என்பதற்கு எல்லா காலத்தும் உள்ள பொருள் என்று பெரியவர்கள் உரை வகுப்பார்கள். உண்மை என்ற சொல்லுக்கு எல்லா காலத்தும் உள்ள பொருள். இதற்கு இலக்கண ஆசிரிய பெருமகனார் தொல்காப்பியர் பொருண்மை சுட்டல் என்று சொல்லுவார்கள். இதற்கு தொல்காப்பியத்திற்கு உரை எழுத வந்த சேனாவரையர் ஐயா அவர்கள் ஆ உண்டு என்பார். உண்டு என்பது பண்பு முதலியன சுட்டாது, உண்மையையே சுட்டலின் வேறு கூறினார். எனவே பொய் பொருளின் மெய்ப்பொருட்கு வேற்றுமை உண்மையாகலின் அவ்வுண்மையை பொருண்மை என்று கூறியதாக சேனாவரையம் தொல்காப்பியத்திற்கு விளக்கம் தருவார். ஆக உண்மை என்பது எக்காலத்தும் உள்ள பொருள். அதாவது தத்துவத்தில் என்றும் உள்ள பொருளை பற்றி தத்துவங்களிலே என்றும் உள்ள பொருள் பதி, பசு, பாசம் ஆகிய எக்காலத்தும் உள்ள பொருளை பற்றி இந்த நூல் கூறுவதால் இதற்கு உண்மை விளக்கம் என்று பெயர். ஆக உலகத்தில் எக்காலத்திலும் உள்ள பொருள் கடவுள், உயிர், தலையாகிய பாசம். அந்த முப்பொருள் உண்மைகளை விளக்கமாக சொல்லுவதால் இந்த நூலுக்கு பெயர் உண்மை விளக்கம் என்று நமக்கு காட்டினார். அப்ப உண்மை என்பது என்ன பொருள்? எக்காலத்தும் உள்ள பொருள். அது தத்துவத்தில் இருக்கிற பொருளை பற்றி சொல்லுகிற காரணத்தினாலே இதற்கு உண்மை விளக்கம் என்று இந்த நூலினுடைய உரையாசிரியர் முதுபெரும் புலவர் முன்னுரையிலே அளவுபட காட்டுகிறார். மேலும் இந்த நூல் நன்கு உணர்ந்த ஞான உபதேசம் பெற்ற குருநாதரிடத்திலே தனக்கு முன்னமே தெரிந்து இருப்பவைகளிலே சில ஐயங்களை கேட்கிற வகையில வெண்பா யாப்பில் இந்த நூலை அமைத்துக் கொடுத்திருக்கிறார்கள். ஆக இந்த நூல் வினாவும் விடையும் அமைந்திருக்கிறது. வினாவெண்பான் ஒரு நூல் இருக்கிறது. அது மெய்கண்ட சாஸ்திரங்கள்ல ஒன்று, உமாபதி சிவாச்சாரியார் அருளி செய்தது. அதில் வினா இருக்கும், விடையை வருவித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இதில் குருநாதரை பார்த்து ஐயங்களை வினாவாக தொடுக்க குருநாதர் விடையாக பதில் சொல்வதைப் போல இந்த நூல் அமைய பெற்றிருக்கிறது. இதே மரபுல பின்னால சிவஞான முனிவருடைய மாணவர் கச்சியப்ப முனிவர் ஆனைக்கா புராணத்தில இந்த முறையை கைப்பற்றி அந்த புராணம் அமைந்திருப்பதை ஆனைக்கா புராணத்திலே பார்க்கலாம். ஆக இந்த உண்மை விளக்க நூல் 53 வெண்பாக்களை உடையது. முதல்ல ஒரு காப்புச் செய்யுள் ஒரு வெண்பாவாகவும், இறுதியிலே அபியுக்தர் வாய்மொழி என்று ஒரு சிறப்பு பாயிரம் ஒரு வெண்பாவும், ஆக மொத்தம் 55 வெண்பாக்கள் நமக்கு உள்ளன. 53. அதுல முதல்ல இருப்பது ஒரு காப்பு செய்யுள், இறுதியாக இருப்பது ஒரு சிறப்பு பாயிரம் என்ற முறையில. அந்த முறையில் இந்த நூல் 55 பாடல்கள் அமைவதாக இவை அமைய பெற்றிருக்கிறது. இந்த அருமையான நூலை நாம் சிந்திக்கின்ற மிகப்பெரிய சிவபுண்ணியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த நூல் முதல் பாடல் ரொம்ப உயர்ந்த பாட்டு, அதை நாம சிந்திப்போம். வன்மை தரும் ஆகம நூல் வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் உரை செய்ய வன்மை வரும் ஆகம நூல் வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் உரை செய்ய தின்மதம் சேர் அந்தி நிற தந்தி முக தொந்தி வயிற்று ஐங்கரனை பந்தம் அற உந்தியுள் வைப்பான். திருச்சிற்றம்பலம். இது ஒரு விநாயகர் வணக்கத்தினுடைய திருப்பாடலாக அமைந்திருக்கிறது. நூலாசிரியர் மனவாசங்கடந்தார் விநாயகப் பெருமானை நினைந்து இந்த நூல் எந்த விதமான இடையூறும் இல்லாமல் இனிது முடிய வேண்டும் என்று விநாயகர் வணக்கம் அழகாக செய்கின்றார். இந்த நூலை அருளியவர் மனவாசகங்கடந்தார் என்று முதல்ல ஒரு பாடல் மூலம் உங்களுக்கு நினைவூட்டினேன். ஆக மெய்கண்டாருடைய மாணாக்கர்ல ஒருவர் மனவாசகம் கடந்தார். மனவாசகம் கடந்தவர் என்பது சிவபெருமானுக்குரிய திருப்பெயர். மனம் வாசகம் கடந்தார். கடந்தல்னா அதை தாண்டி இருப்பவர், கடந்து இருப்பவர். கடந்திருப்பதால் அவர் கடந்தார் என்று சொல்லுவது. மனம் என்பது பசு ஞானம், வாசகம் என்பது பாச ஞானம். பசு பாச ஞானங்களை கடந்தவர் என்று அந்த சொல்லுக்கு பொருள். திருவாசகத்துல ஒரு திருப்பாடல், திருவாசகம் படிக்கிற அன்பர்களுக்கு தெரியும். என்னை நான் என்பது அறியேன், பகல் இரவாவதும் அறியேன், மனவாசகம் கடந்தான் என்னை மத்த உன்மத்தன் ஆக்கி சினமால் விடை உடையான் மன்னு திருப்பெரும் துறை உறையும் பனவன் என்னை செய்த படிறு அறியேன் பரம் சுடரே. ஆக மனவாசகம் கடந்தான் தான் எனக்கு அருள் செய்தான் என்பதை திருவாசகத்தில் மணிவாசக பெருமான் சிவபெருமானுடைய பெயராக பாடுகிறார்கள். இன்னொரு இடத்துல திருவாசகத்திலேயே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோன் என்று ஒரு தொடரால மனம் கழிய நின்ற மறையோன் என்று இறைவனை அருளி இருக்கிறார்கள். எனவே வாக்கு மனமிறந்த வான் கருணையாளன் உரு தாக்கரவே நிற்கும் தனி முதல்வன் என்று பின்னால இந்த நூலிலேயே ஆசிரியர் அமைத்திருக்கிறார். பின்னால ஒரு வெண்பாவில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஆக மனவாசகம் கடந்தார் என்ற சொல் திருவாசகத்துல வருகிறது. அது இறைவனை குறிப்பது. அதே பெயரை பின்னாளில நல்ல ஞானமுடையவர்கள் பிள்ளைகளுக்கு பெயர் வைத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த முறையில தோன்றியவர் மனவாசம் கடந்தார். அவருடைய ஆசிரியர் மெய்கண்ட தேவ நாயனார். இவருடைய காலம் 1100 இருந்து 1200 இருக்கலாம் என்று ஆராய்ச்சியில மிகச்சிறந்தவர் திரு மு. அருணாசலம் பிள்ளை, ஒரு நல்ல ஆராய்ச்சியாளர். அவர் இவருடைய காலத்தை இதை போல ஒரு அறுதியிட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த சிந்தனையோடு அந்த ஆசிரியரை பற்றி நாம் நிறைவு செய்து கொண்டு முதல் பாடல் உள்ள விளக்கத்தை இன்று நாம் பார்ப்போம். எளிமையான பகுதி. வன்மை தரும் ஆகம நூல். வன்மை என்ற சொல்லுக்கு உரை பார்ப்போம். வன்மை என்ற சொல்லுக்கு வளப்பம் என்று பொருள். வளப்பம், வளர்ச்சி. ஆக உயிர்களுக்கு அறிவு விளக்கத்தை தரக்கூடிய நூல்கள் ஆகம நூல்கள். உயிர்களுக்கு அறியாமையை நீக்குகிற ஆற்றலுடைய நூல்கள் ஆகம நூல்கள். அதனால் வன்மை தரும் ஆகம நூல் என்று சொன்னார். வன்மை என்ற சொல்லுக்கு தொல்காப்பியர் தமிழ்ல வளப்பம் என்று காட்டுகிறார். வன்புகழ் மூவர் என்ற சொல்லுக்கு தொல்காப்பியருக்கு உரை எழுத வந்த பேராசிரியர் என்ற உரையாசிரியர் வளம் உடைமையால் வன்புகழ் என்று கூறினார்கள். இப்ப வன்மை என்ற சொல்லுக்கு வளன், வளமை என்று பொருள். வளப்பம் என்று சொன்னால் உலகத்துல எத்தனை வளப்பம் இருந்தாலும் ஒரு காலத்துல போய்விடும். வளப்பம் என்ற சொல்லுக்கு வீடு வேறு என்று பொருள். ஆக ஒரு உயிர் மல சம்பந்தத்தை விட்டு பேரின்பமாகிய வீடு வேறு அடைவதற்குரிய நெறியை சொல்லுகிற நூல்கள் ஆகம நூல் என்று பெயர். ஆகமம் என்ற சொல்லுக்கு பலரும் பலவிதமா உரை செய்வார்கள். அதுல வடமொழியில வேதம், ஆகமம், உபநிடதங்கள் என்று சொல்லுவார்கள். பொதுவாக நாம் உரை கொள்ளுகிற பொழுது ஆகமம் என்ற சொல்லுக்கு மிக எளிமையா நாம் உரை செய்வோம். ஆகமம் என்றால் ஆ கூட்டல் கமம் என்று அதை பிரித்து ஒரு பொருள் சொல்லுவார்கள். ஆகமம் ஆக உயிருக்கு நன்மையை கொடுப்பது. ஆ என்பது பசு, ஆன்மாவை குறிப்பது. கமம் என்பது அந்த உயிருக்கு நன்மையை தர வந்த நூல் என்று பெயர். இன்னும் திருக்குறள்ல ஒரு அருமையான இடம். திருக்குறள்ல ஆசிரியர் திருவள்ளுவநாயனார் பிறவி பெருங்கடல் நீந்துவர் கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் என்ற ஒரு திருக்குறள் பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும். நாம் எவ்வளவு நூல்களை படிக்கிறோம், அந்த நூல்கள் படிப்பதால் நமக்கு என்ன அறிவு தெளிய வேண்டும் என்றால், இந்த உயிராகிய நமக்கு உடம்பு முதலிய கருவிகரங்களை கொடுத்த தலைவனை பற்றி உணர்வதுதான் படித்த படிப்பினுடைய நன்மை என்று காட்டுவார். IAS படிச்சா கலெக்டர் ஆகணும், IPS படிச்சா உயர் அதிகாரிய காவல்துறையில வரணும் இல்லைங்களா? அது போல பல நூல்களை படிப்பதால் இந்த பிறப்புக்கு காரணம், அதற்கு இருக்கிற கடவுள், அதை அனுபவிக்கிற உயிர், இதையெல்லாம் சிந்தித்து இவையெல்லாம் இயக்குகின்ற கடவுளை நாம் வழிபட வேண்டும். இந்த இணைப்புல எளிமையா சொன்னா கவிதாம்மா இந்த போல ஒரு சிந்தனையை செய்ய வேண்டும் என்று எண்ணினார்கள். நாம் மட்டும் சிந்தித்தால் பத்தாது, நம்மோடு இருக்கிற நண்பர்களையும் இணைத்துக் கொள்ளுவோம். வீட்டுல கூட அப்படிதான், யாராவது விருந்தினர்கள் வந்தா எல்லாரும் வாங்க சினிமாவுக்கு போகலாம், இல்லாட்டி பார்க்கு போகலாம், இல்லாட்டி நல்ல உணவு விடுதியில போய் சாப்பிடுவோம் என்று மகிழ்கிறோம். அதெல்லாம் சிறிய நேரம் வரக்கூடிய மகிழ்ச்சி, உடம்புக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி. ஆனா இந்த இணைப்பை கவிதாம்மா அவர்கள் செய்திருப்பது, கவிதாம்மா தானே பேர் சரியா சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், அவர்கள் செய்திருப்பது உயிருக்கு பயனுடைய நிகழ்ச்சி. ஆக உயிருக்கு நன்மை கிடைக்கக்கூடிய நிகழ்ச்சி. அந்த முறையில நாம் படித்ததனுடைய பயன் நமக்கு அருள் செய்த தலைவனை உணர வேண்டும். இதான் வள்ளுவ பெருமான் வாக்கு. கற்றதனால் ஆய பயன் என்கொல். நீ படிச்சதால அதனால பயன் என்ன தெரியுமா? கற்றதனால் ஆய பயன் என்கொல் என்ன தெரியுமா? வாலறிவன், முற்றறிவு உடையவன். அந்த முற்றறிவுடையவனுடைய திருவடியை வணங்க வேண்டும் என்ற அறிவு கிடைக்க வேண்டும். அந்த இடத்துல கற்றதனால் ஆய பயன் என்ற சொல்லுக்கு உரை எழுத வந்த பெரியவர் பரிமேலழகர் ஆகம அறிவுக்கு பயன் அவன் தாழ் தொழுதல். நல்ல உரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகம அறிவுக்கு பயன் அவன் தாழ் தொழுதல். அப்ப ஆகமம் என்ற சொல்லுக்கு நூல் என்று பொருள். ஆகமம் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? நூல். வன்மை தரும் ஆகமம் என்று சொன்னால் உயிர்களுக்கு வளப்பத்தை தரக்கூடிய நெறிமுறைகளை சொல்லக்கூடிய நூல் என்று பொருள். இது ஆகமத்துக்கு பொருள் சொன்னேன். அங்கேயே ஆகமம் என்ற சொல்லும் இருக்கிறது, நூல் என்ற சொல்லும் இருக்கிறது. அப்ப ஆகமம் எதை குறிக்கும், நூல் எதை குறிக்கும்? இப்ப மூணு சொல் எடுத்துட்டோம். வன்மை தரும் ஆகம நூல் என்பதுல வன்மை ஒரு சொல், ஆகமம் ஒரு சொல், நூல் ஒரு சொல். நூல் என்றால் உங்களுக்கு தெரியும். நூல் என்பது நாம் படிக்கிற நூல்கள், அதுக்கு நூல்னு பேர். ஏன் அதுக்கு நூல்னு பேர் வந்துன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மரம் இருக்கிறது, மரத்துல பல கோணல்கள் இருக்கும். நம்ம பஞ்சாலான நூல்ல அப்படி நீளமா புடிச்சு பார்ப்பாங்க. எங்க மேடு பள்ளம் இருக்கிறதோ அதை சரி செய்வார்கள். மரத்தின் கோணலை நீக்க பயன்படுவது நூல். அது போல மனத்தின் கோணலை நீக்குவது நூல் என்று பெயர். இது ஒரு காரண பெயர். அப்ப நூல் ஆகமம் என்று சொன்னாலும் நூல்தான். வன்மை தரும் ஆகம நூல் என்ற என்ன பொருள்னு கேட்டா, வளப்பத்தை தரக்கூடிய தத்துவ நூல்கள் என்று பெயர். வளப்பத்தை தரக்கூடிய தத்துவ நூல்கள். அந்த நூல்களில வைத்த பொருள், அந்த நூல்ல இருக்கக்கூடிய பொருள் என்ன? ஆகம நூல்கள்ல, தத்துவ நூல்கள்ல, சாஸ்திர நூல்கள்ல சொல்லப்படுகிற பொருள் வலுவா, அது மாறாம முறையா உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அப்ப ஆகம நூல்ல வைத்த பொருள் எது? எந்த ஆகமோ வேதம் ஆகமோ உபநிடதம் திருமுறைகள் சாஸ்திரங்கள் எதா இருந்தாலும் சரி, அது முப்பொருள்ல அடங்கும். முப்பொருளாவது கடவுள், உயிர், அறியாமையாகிய தடை, பாசம். இதுக்கு முப்பொருள் உண்மை என்று பொருள். முப்பொருள் இது ஆகம நூல்கள்ல வைத்த பொருள். ஒரு சின்ன சிலப்பதிகாரம்னு வைத்துக்குங்க, பெரும்பாலும் தெரியும். சிலப்பதிகாரத்துக்குள்ள எதை பற்றி சொல்லப்படுகிறது? கோவலன், கண்ணகி, மாதவி இவர்கள் தான் கதாபாத்திரத்துல மெயினா. சிலப்பதிகாரத்தினுடைய கதாநாயகன் யாரு? கோவலன், கண்ணகி. அதுல வந்தவன் மாதவி. இப்படி ஒரு நூல்ல சொல்லப்படுகிற பொருள். மகாபாரதம் என்று சொல்லனால் மகாபாரதத்துல தருமர் முதலான பஞ்சபாண்டவர்கள், அதற்கு அந்த பக்கமாய் இருக்கிற துரியோதனன் முதலான திருதராஷ்டிரனுடைய பிள்ளைகள், இவங்க ரெண்டு பேருக்கு நடைபெற்ற செயல்பாடுகளை பற்றி, பாரத போர்களை பற்றி அந்த நூல்ல சொல்லப்பட்டிருக்கிறது. ராமாயணம் என்று சொன்னால் ராமனுடைய பிறப்பு, நாடு, அவனுக்கு வந்த இடையூறு, சீதை கல்யாணம் பண்ணது, ராவணனை சங்கரித்தது, இதெல்லாம் சொல்லுவது. பெரிய புராணம் என்று சொன்னால் 63 நாயன்மார்களினுடைய அவதாரம், ஊர்.